எப்போதெல்லாம் பள்ளிவாசல்கள் விஷயத்தில் பிரச்சனைகள் உருவாக்கப்படுகிறதோ அப்போதெல்லாம் பள்ளிவாசல்கள் உருவாகும், நிறைய உருவாகும். இப்ப பாருங்க, நம்ம நாட்டில் தொடர்ந்து பள்ளிவாசல்கள் விஷயத்தில் பிரச்சனைகளை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன ஒரு இஸ்லாத்தின் பற்றிய ஒரு உண்மை என்ன தெரியலன்னா, நீ ஒரு இடத்துல கை வச்சா நாங்க 9 இடத்துல எந்திரிச்சு வருவோங்கிற உண்மை அவங்களுக்கு தெரியல. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேனே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கா أو تكون لك جنة من نخيل وعنب فتفجر الأنهار خلالها تفجيرا أو تسقط السماء كما زعمت علينا كسفا أو تأتي بالله والملائكة قبيلا أو يكون لك بيت من زخرف أو ترقى في السماء ولن نؤمن لرقيك حتى تنزل علينا كتابا نقرأه قل سبحان ربي هل كنت إلا بشر رسولا. صدق الله العلي العظيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وسلم. இந்த சிறப்பான பள்ளிவாசல்ல இன்னைக்கு காலையிலிருந்து அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் தமிழ்நாடு ஜமாஅத் உலமா சபையினுடைய கோவை மாவட்டத்தின் சார்பாக காலையிலிருந்து சிறப்பான நிகழ்ச்சிகள் நடந்துச்சு. உலமாக்களுடைய கூட்டம் நடந்துச்சு, பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு. எங்க முன்னோர்கள் அவங்க ஒரு பழக்கத்தை வச்சிருக்காங்க. எந்த இடத்துல எப்ப ஆலிம்கள் சந்திக்கிற ஒரு கூட்டம் நடந்தாலும் அந்த கூட்டத்துக்கு பின்னால மக்களுக்கு நாம ஏதாவது ஒரு பயான் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பாரம்பரியமா நாங்க சின்ன பிள்ளையா இருக்கிற காலத்துல இருந்து பார்த்துட்டு வர்றோம். எனக்கு ஒரு சந்தோஷம், நான் இங்க உட்கார்ந்துருக்கும் போது ஒரு வகையில தயக்கம், நிறைய ஆலிம்கள் இருக்கிறாங்கன்னா கூட ஒரு சந்தோஷம், அந்த பாரம்பரியத்தை தொடர்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படிங்கிறது, அது எனக்கு கிடைச்சது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷம். அப்போ ஒரு அந்த அடிப்படையில் ஜமாஅத் உலமா சபையினுடைய கூட்டம் காலையிலிருந்து இங்கே நடந்துச்சு. அந்த வகையில் இப்போது அந்த பாரம்பரியத்தை ஒட்டி கொஞ்ச நேரம் உங்களுக்கு இடையில மார்க்கத்தின் சில செய்திகளை பரிமாறிக்கொள்வதற்காக நான் வந்திருக்கிறேன்.
முதல்ல எனக்கு நான் சொல்ல வேண்டியது, இந்த மஸ்ஜிது நிர்வாகிகளுக்கு ஒரு துவா செய்யணும். நம்ம கோயம்புத்தூர்ல கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கிற மாதிரி ஒரு பள்ளிவாசலை கட்டியிருக்கிறாங்க. நம்ம எல்லாம் நிறைய இடத்துல பள்ளிவாசல் கட்டும்போது சின்னதாக சிறுக்குன்னு கட்டிடுறோம். மாஷா அல்லாஹ், இது ரொம்ப சிறப்பாக இருக்கு. இந்த பள்ளிவாசலை பற்றி முதல் செய்தி அவங்க வந்து சொல்லும் போதே நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி இந்த சின்ன கட்டடமாக இருக்கும்போதே நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். பேர் மஸ்ஜிதுல் ஹைஃப் அப்படின்னு பேர் வச்சாங்க. அந்த பேரை கேட்ட உடனேயே அப்போ வந்து எங்கிட்ட இந்த விஷயத்த சொன்ன முஸ்தபா டாக்டர்கிட்ட நான் ரொம்ப சந்தோஷப்பட்டு சொல்லியிருக்கேன். மஸ்ஜிதுல் ஹைஃப்ங்கிறது மினால இருக்கிற பள்ளிவாசலுடைய பேர். மினால இருக்கிற அந்த பள்ளிவாசல் சாதாரண பள்ளிவாசல் அல்ல. மதீனாவுக்கு இஸ்லாம் போவதற்கு மூல காரணமாக இருந்த பள்ளிவாசல் அந்த பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலில் இருந்து தான் பிற்காலத்தில் இஸ்லாம் வந்து மதீனாவுக்கு போச்சு. ஷைத்தானை கல்லடிக்கிற கடைசி இடத்துல ஜம்ரத்துல் அகபாவுக்கு பக்கத்தில் அந்த பள்ளிவாசல் இருக்கிறது. முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், 70 நபிமார்கள் இங்கே தொழுதிருக்கிறார்கள் என்று சொன்னார். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், மஸ்ஜிதுல் ஹைஃப் பள்ளியில் ஜும்மா தொழுகை நடக்குமானால் நான் அங்குதான் தொழுவேன் என்று சொல்வார். மஸ்ஜிதுல் ஹைஃப் பள்ளி எல்லா நாளும் திறந்திருக்காது. அந்த ஹஜ்ஜினுடைய 8, 9, 10, 11, 12, 13 இந்த 5 நாள் மட்டும்தான் திறந்திருக்கும். அந்த நாட்கள்ல ஜும்மா நேரம் வந்தா அங்க ஜும்மா தொழுவாங்க. ஜும்மா தொழுகை இமாமத்தோட நடக்கும். அதனால ஆனா அந்த ஒரு தடவை தான், அந்த 5 நாட்கள்ல ஒரு வெள்ளிக்கிழமை வந்தா ஒரு ஜும்மா தொழுகை நடக்கும். ஹசரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுல் ஹைஃபுக்கு கொடுத்த அந்த முக்கியத்துவத்தை மனசுல வச்சு சொல்லுவாங்க, இங்க மட்டும் ஜும்மா நடக்கும்னா நான் இங்க தான் வந்து தொழுவேன்பாங்க. பக்கத்துல என்ன இருக்கு? மஸ்ஜிதுல் ஹராம் இருக்கு இல்லையா? ஒரு வக்து தொழுகைக்கு 1,00,000 மடங்கு நன்மை கிடைக்கிற பள்ளிவாசல் பக்கத்துல இருக்கு. ஆனாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுல் ஹைஃபுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தினால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்லுவாங்க. மஸ்ஜிதுல் ஹைஃபினுடைய சிறப்புகள்ல ஒண்ணு, அங்கிருந்து தான் இஸ்லாம் மதீனாவுக்கு பரவுச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய 50வது வயசுல மக்கால அவங்களுக்கு உண்டான எதிர்பார்த்த நன்மை கிடைக்கல. தாயிஃபுக்கு போனாங்க. தாயிஃபுக்கு போன இடத்துல அவங்களுடைய எதிர்பார்ப்பு நடக்கல. தாயிஃபுக்கு போன பிறகு அல்லாஹ் ரசூலுல்லாஹ் மெஹராஜுக்கு கூட்டிட்டு போனான். மெஹராஜுக்கு போயிட்டு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புதிய உத்வேகத்தோட உற்சாகத்தோட மக்கால பிரச்சாரம் பண்ணாங்க. அதுவும் மக்கால ஜெயிக்கல.
அப்படி இருந்த சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹஜ்ஜினுடைய சீசன்ல ஜம்ரத்துல் அகபாவில் கல்லடிச்ச பிறகு அங்கே பக்கத்தில் உட்கார்ந்து இருக்கிற போதுதான் மதீனாவிலிருந்து முதல் முதலாக 6 பேர் வந்து இஸ்லாத்தை தழுவினார். முதல் வருஷம் 6 பேர், ரெண்டாவது வருஷம் 12 பேர், மூணாவது வருஷம் 70 பேர்னு வந்தாங்க. முதலாவது அகபா உடன்படிக்கை, இரண்டாவது அகபா உடன்படிக்கை, மூன்றாவது அகபா உடன்படிக்கைன்னு 3 உடன்படிக்கைகள் தான் மதீனாவில் இஸ்லாம் வருவதற்கு காரணமாக இருந்துச்சு. மூணாவது அகபா உடன்படிக்கையின் போது முஸ்லிம்கள் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டாங்க, ஏன் இங்க கஷ்டப்படுறீங்க, எங்க ஊருக்கு வந்துருங்களேன். அதன் அடிப்படையில தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்தார்கள். இதெல்லாம் மஸ்ஜிதுல் ஹைஃபுக்கு பள்ளிவாசலுக்கு இருக்கிற சிறப்பு. அல்லாஹு தாலா நம்முடைய இந்த பள்ளிவாசலில் யாரெல்லாம் வந்து தொழுகிறார்களோ அவர்கள் எல்லோரையும் மஸ்ஜிதுல் ஹைஃபிலே தொழுவதற்கு அல்லாஹ் நசீபாக்கி தருவானா. பள்ளிவாசலை நம்ம அலங்காரமா கெட்டுறது, ஏசி பண்ணி வைக்கிறது, கீழே இப்பெல்லாம் நல்ல ஃப்ரெஷ் நல்ல கார்பெட் போட்டு வைக்கிறத விட பள்ளிவாசல் கெட்டுறவங்க அல்லாஹ் இடத்துல துஆ செய்யணும், யா அல்லாஹ் இதை கபூல் செய்வாயாக அப்படின்னு துஆ செய்யணும். அத்தோட என்ன கேட்கணும், யா அல்லாஹ் இங்க யாரெல்லாம் வந்து தொழுகிறாங்களோ அவங்களுக்கு நீ நிம்மதி கொடுப்பாயாக, அவங்களுக்கு என்னெல்லாம் ஹாஜத்துகளை உங்ககிட்ட கேட்கிறாங்களோ அதையெல்லாம் நீ நிறைவேற்றி கொடுப்பாயாகன்னு கேட்கணும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பைத்துல் முகத்தஸை கட்டிட்டு அவங்க அல்லாஹ்ட்ட அப்படித்தான் கேட்டாங்க, யாரெல்லாம் இங்கு வந்து தொழுகிறாங்களோ அவங்க உன்னுடைய கண் பார்வையில் இருக்கணும்னு கேட்டாங்க. அவங்க இங்க இருக்கிற வரைக்கும், இந்த பள்ளிவாசல் இருக்கிற வரைக்கும் உங்களுடைய கண் பார்வையில் இருக்கணும்னு கேட்டாங்க. வேற 4 துஆ கேட்டாங்க. அது நீளமான ஒரு விஷயம். அது நமக்கு சொல்ற செய்தி என்னன்னா, பள்ளிவாசலை அழகா பார்க்க உண்மையில சந்தோஷமா இருக்கு, வெளியில இருந்து பார்க்கும்போதே சந்தோஷமா இருக்கு, உள்ளுக்குள்ள வந்தாலும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கெல்லாம் நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிறதும், அது எவ்வளவு வலிகளை தாங்கி நடந்திருக்குது அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும் தான். அதுக்கெல்லாம் ரப்பு கூலி தருவான். பள்ளிவாசல் கட்டுறது நபிமார்களுடைய வேலை. அதனால நீங்க இந்த பள்ளிவாசல் கட்டி சிறப்பாக கட்டி வந்திருக்கீங்க, இதுக்கு எல்லாம் ரப்பு கூலி தருவான். யார் யார் ஒரு பள்ளிவாசலை கட்டுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் மன் பனா லில்லாஹி மஸ்ஜிதன் பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா. ஹதீஸ்ல வருது அஹமதுல, வலவு கமஃஹசி கதாத்தின் லி பியலிஹா. நீங்க கெட்டுற பள்ளி சின்ன பள்ளியா இருந்தாலும் சரி, பறவை கூட்டின் அளவுக்கு, பறவை கூடு கட்டுதே அது வாழ்வதற்கு அல்ல, பறவை கூட்டுக்குள்ள போய் அது இருக்க முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் விளக்கி சொல்றாங்க. லி பியலிஹா, பறவை தன் முட்டையை பாதுகாத்துக் கொள்வதற்கு எப்படி ஒரு வீடு கட்டுதோ அந்த அளவுக்கு நீங்க சின்னதா ஒரு பள்ளி கட்டினாலும் அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்துல ஒரு வீட்டை தருவான்னு சொன்னாங்க. மாஷா அல்லாஹ், எல்லாரும் இந்த பள்ளிவாசலுக்கு யாரெல்லாம் உழைத்தார்களோ அவர்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் சிறப்பான கூலியை தந்தருவானாக. நீங்க எல்லாம் இந்த பள்ளிவாசலுடைய அலங்காரத்துல பெருமிதம் அடையக்கூடாது.
இதனுடைய அலங்காரத்துல இங்க கொடுத்திருக்கிற வசதியில பெருமிதம் அடையக்கூடாது. ரப்பு கிட்ட கையேந்தி கேட்கணும், யாரெல்லாம் இங்க வந்து யாரெல்லாம் தொழுகிறாங்களோ அவங்க எல்லாம் மூமினாக்கு, இந்த பகுதியில் இருக்கிற மக்களை எல்லாம் முஸ்லீமாக வாழ வைக்கிறதுக்கு இந்த பள்ளிவாசலை காரணமாக்கு என்று துவா செய்யணும். அந்த பொறுப்பு நமக்கு இருக்கு. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா. நிறைய பள்ளிவாசல்கள் கட்டப்பட வேண்டிய நேரம் நடக்கும். எப்போதெல்லாம் பள்ளிவாசல்கள் விஷயத்தில் பிரச்சனைகள் உருவாக்கப்படுகிறதோ அப்போதெல்லாம் பள்ளிவாசல்கள் உருவாகும், நிறைய உருவாகும். இப்ப பாருங்க, நம்ம நாட்டுல தொடர்ந்து பள்ளிவாசல்கள் விஷயத்தில் பிரச்சனைகள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன ஒரு இஸ்லாத்தின் பற்றிய ஒரு உண்மை என்ன தெரியலன்னா, நீ ஒரு இடத்துல கை வச்சா நாங்க 9 இடத்துல எந்திரிச்சு வருவோங்கிற உண்மை அவங்களுக்கு தெரியல. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னனே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவில் தடுக்கப்பட்டாங்க. மக்காவில் தடுக்கப்பட்ட ரசூலுல்லாஹ் திரும்ப மக்காவை பிடிக்கிறதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பள்ளிவாசல்களை உருவாக்கிட்டாங்க. இப்போ ஒரு பள்ளிவாசலுக்கு ஆபத்து ஏற்படுத்தப்படுமானால் நிறைய பள்ளிவாசல்கள் முளைக்கும். பாபர் மஸ்ஜித் உடைக்கப்பட்ட பிறகு இந்தியாவில் கட்டப்பட்ட பள்ளிவாசல்களுடைய எண்ணிக்கை பல்லாயிரம் பள்ளிவாசல். அதே போல இப்போதும் பள்ளிவாசல்களுக்கு பிரச்சனை எழுப்பப்பட்டிருக்கு. பள்ளிவாசல்களில் பிரச்சனை எழுப்பி பிரச்சனை எழுப்பி அஜ்மீர் தர்கா வரைக்கும் பிரச்சனையை கொண்டு வந்துட்டாங்க. அஜ்மீர் தர்காங்கிறது இந்திய அரசாங்கத்தின் சார்பாக அங்க வருஷத்துல ஒரு தடவை போர்வை அனுப்பி வைக்கப்படும். இந்திய அரசாங்கத்தின் சார்பாக அனுப்பி வைக்கப்படும். பிரதமர் அனுப்பி வைப்பார். இப்ப இந்த பிரதமர் இதுவரைக்கும் போகல. இதுவரைக்கும் நம்ம நாட்டை ஆட்சி செய்த அத்தனை பிரதமர்களும் அஜ்மீருக்கு போயிருக்காங்க. இந்த ஒரு ஆள் தான் போகல. போகவிட்டாலும் கூட வருஷத்துக்கு ஒரு தடவை போர்வை அனுப்பி வச்சிருவார். அப்படி அரசாங்கத்தின் சார்பாக போர்வை அனுப்பி வைக்கப்படுற அந்த பள்ளிவாசல் விஷயத்திலேயே சர்ச்சை உண்டாக்குறான். அப்படின்னா பள்ளிவாசலுக்கு எதிரான எவ்வளவு பிரச்சனைகள் உருவாக்கப்படுகிறதோ, ஒரு பக்கத்தில் அதில் நமக்கு கவலை இருந்தாலும் இன்னொரு பக்கத்தில் அதில் மறைந்திருக்கிற ரகசியம் என்னன்னா, ஒரு பள்ளிவாசல் பிரச்சனைக்குள்ளாக்கப்படும் போது நாம் 9 பள்ளிவாசலை கட்டி எழுப்புவோம் என்று உறுதி ஏற்போம். அல்லாஹ் நம்ம ஊர்லயே அப்படித்தான் பள்ளிவாசல்களை எல்லாம் நிறைய கொண்டு வருவான். அப்படி கொண்டு வருவதனுடைய அடையாளமாக இந்த பள்ளிவாசலும் மிகச் சிறப்பாக இங்கு வந்திருக்குது. அல்லாஹு தாலா இதனுடைய இந்த பள்ளிவாசலை கொண்டு இங்கே நிறைய உலமாக்கள் வந்தது உண்மையில ஒரு பாக்கியம்தான். அதெல்லாம் ஜமாத்து நிர்வாகத்துகளுக்கு சொல்ற செய்தி என்னன்னா, பள்ளிவாசல்கள் ஆலிம்களை சார்ந்திருக்க வேண்டும். இது தீனுக்கானது தானே. தீனுக்கான பள்ளிவாசல் அரசியல்வாதிகளை சார்ந்திருக்கிறது தேவையில்லை.
தீனுக்கான பள்ளிவாசல்கள் பிரபலமானவர்களை சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தீனுக்கான பள்ளிவாசல்கள் தீனுடையவர்களை சார்ந்திருக்க. தீனுடையவர்கள்னா யாரு? ஆலிம்களை சார்ந்திருக்கு. அல்லாஹ் தௌஃபீக் செய்யணும் நம்ம பள்ளிக்கு. ஆலிம்களை சார்ந்திருக்கிற போதுதான் ஈமானிய வெளிச்சமும் ஈமானிய உறுதியும் மக்கள் மனதிலே வரும். நீங்க ஒரு அரசியல்வாதி பெருசா கூட்டிட்டு வந்தீங்கன்னா ஆடம்பரம் தான் முன்னாடி நிற்கும். பணக்காரனை கூட்டிட்டு வந்தீங்கன்னா காசு தான் முன்னாடி நிற்கும். அஸ்ரத்தை கூட்டிட்டு வந்தீங்கன்னா அல்லாஹ் முன்னாடி நிற்பான். யார் நிற்பான்? அல்லாஹ் முன்னாடி நிற்பான் இல்லையா? அப்ப ஆலிம்களை சார்ந்து இருக்கணும், ஆலிம்களை சார்ந்திருக்கணும். மஹல்லால் இருக்கிற மக்களை ஆலிம்களை சார்ந்தவர்களாக நாம உருவாக்கணும். முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டிய வழிகாட்டுதல்கள்ல ரொம்ப சிறப்பான வழிகாட்டுதல் அது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் நலர இலா ஆலிமின். ரசூலுல்லாஹி சொன்னாங்க, மன் நலர இலா ஆலிமின் நலரத்தன், நீங்கள் ஒரு ஆலிமை பார்த்தால், பார்த்தால்னா எப்படி பார்த்தீங்க? நல்லா பார்த்தீங்க. ஆலிம், இவர் ஒரு ஆலிம் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சு பார்த்தீங்க என்றால் ஜஅலல்லாஹு லஹு மலக்கன் யஸ்தக்ஃபிரு லஹு ஹத்தல் கியாமா. நீங்கள் ஒரு ஆலிமை பார்த்தால் அல்லாஹ் உங்களுக்காக ஒரு மலக்கை நியமிக்கிறான், அவர் உங்களுக்கு பாவ மன்னிப்பு கோருவார் கியாமத் நாள் வரைக்கும். அது எவ்வளவு பெரிய நன்மைக்குரிய ஒரு விஷயம். நாம் ஆலிம்களை சார்ந்திருப்போம். ஒரு காலத்திலும் சர்ச்சைக்குள்ளே நம்மை அவர்கள் தள்ளிவிட மாட்டார்கள். மார்க்கத்திற்கு முரணான காரியங்களுக்குள்ளே அவர்கள் தள்ளிவிட மாட்டார்கள். என்ன எப்ப பார்த்தாலும் அல்லாஹ் ரசூல்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அவ்வளவு. அதனாலே நம்மளுடைய பொறுப்பு ஆலிம்களை சார்ந்திருக்க வேண்டியது. அல்லாஹ் அப்படி ஆலிம்களை சார்ந்திருக்கிற ஒரு நசீபையும் பக்குவத்தையும் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. நம்முடைய தலைவர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகத்தான ஒரு தலைவர். பாருங்க, சிரியால இப்ப பிரச்சனை நடக்குது. சிரியால இப்ப பிரச்சனை நடக்குது. கிட்டத்தட்ட 54 வருஷமாக பெரிய அக்கிரமம் செய்து கொண்டிருந்த, சர்வாதிகாரம் செய்து கொண்டிருந்த ஆட்சியாளர் தூக்கி வீசப்பட்டார். ஆச்சரியம் என்ன தெரியுமா? 2 நாள் வரைக்கும் கூட நமக்கு தெரியாது அவர் பலமா இருக்கிறதா தான் உலகமே நினைச்சது. சவுதி அரேபியா இவ்வளவு காலமாக சிரியாவை ஒத்துக்கிட்டதே கிடையாது. சவுதி அரேபியா இவ்வளவு காலமா சிரியாவை ஒத்துக்கிட்டதே இல்லை. போன வருஷம் மே மாசம் தான் முதல் முறையாக சவுதி அரேபியா சிரியாவை ஒத்துக்குது. ஏன்னா இனி இவரை மறுக்க முடியாது, பஷர் அல் அசதை நம்ம இனி மறுக்க முடியாது, அவரை ஒப்புக்கொண்டு தான் தீரணும் அப்படின்னு நினைச்சு போன வருஷம் தான் அவங்க என்ன பண்றாங்க, அவரை வந்து சவுதிக்கு கூப்பிடுறாங்க. சவுதிக்கு கூப்பிட்டு சிவப்பு கம்பளம் வரவேற்பு கொடுத்து அவருடைய லீடர்ஷிப்பை அங்கீகரிக்கிறாங்க சவுதி அரேபியா. இப்போ உலகம் முழுக்க இருக்கிற தலைவர்களால் அங்கீகரிக்கப்பட்ட நிலையில் இருந்த சர்வாதிகாரி பஷர் அல் அசத். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் கூட அவருக்கு எதிராக இப்படி ஒரு பிரச்சனை நடக்கும் அப்படின்னு யாருமே நினைச்சு பார்க்கல. ஆனா அல்லாஹ் பாருங்க, எங்கிருந்து என்ன வந்துச்சுன்னு தெரியாது. எப்படி அல்லாஹ் அபாபீல்களை அனுப்பினானோ அது போல வந்த மாதிரி இருக்குது இல்லையா? இந்த பேரை யாராவது முன்னாடி கேள்விப்பட்டீங்க? இந்த ஹிஸ்பு தஹ்ரீர் அஷாம் அப்படின்னு ஒரு பேர் புதுசா வச்சு HTC சொல்றாங்களா இல்லையா? யாராவது நம்ம கேள்விப்பட்டிருப்போமா? யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம் இல்லையா? யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம் இப்படி ஒரு அமைப்பு உலகத்துல இருக்குன்னு. ஆனா இன்னைக்கு அந்த அமைப்பு தான் உலகம் முழுக்க பேச்சா இருக்கு. இப்ப அல்லாஹு தஆலா யார் வந்து அக்கிரமம் செய்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரையும் அல்லாஹ் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து விடுவான். நம்ம நாட்டிலையும் அப்படிதான். யார் அக்கிரமம் செய்கிறார்களோ, பள்ளிவாசல்களுக்கு எதிராக திட்டமிடுகிறார்களோ, அல்லாஹ் அவர்களை நிமிஷ நேரத்தில் அல்லாஹ் அவர்களை அப்புறப்படுத்தி விடுவான். அந்த அப்புறப்படுத்துதலை அல்லாஹ் விரைவாக ஆக்குவானாக என்று நாம துஆ செய்வோம். நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இருக்கிற சிறப்பு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிரியாவை பத்தி 20 செய்தி சொல்லியிருக்காங்க. ஹதீசுகள்ல சஹீஹான ஹதீசுகள் 20 ஹதீசுகள் இருக்குது சிரியாவை பத்தி. ஆனா ஆச்சரியம் என்னன்னா, சிரியா வெற்றி கொள்ளப்படும் அப்படிங்கிறது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல கூட கற்பனை தான், கற்பனை கூட செய்ய முடியாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஊர் தலைவர், மதீனாவுடைய தலைவர். மக்கா கிடைச்சிருக்கு. சிரியாங்கிறது அன்னைக்கு இருந்த வல்லரசு, வல்லரசனுடைய ஒரு பகுதி சிரியாங்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 தடவை சிரியாவுக்கு போயிருக்காங்க. 12வது வயசுலயும் சிரியாவுக்கு போயிருக்காங்க, 25வது வயசுலயும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரியாவுக்கு போயிருக்காங்க. ஆனா சிரியாவை பத்தி 20 செய்தி சொல்லியிருக்காங்க. அதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஹதீசுகள்ல ரொம்ப சிறப்பான ஒரு செய்தி, உங்களால முடிஞ்சா சிரியால இருங்கன்னாங்க. அலைக்க பிஷாம், உங்களால முடிஞ்சா நீங்க சிரியால இருங்க, அங்கதான் ஈமான் திரும்பும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஈமான் திரும்பும். நான் கனவிலே பார்த்தேன், மலக்குகள் ஒரு குச்சியை எடுத்துக்கொண்டு போகிறார்கள், அதை சிரியாவில் நட்டார்கள். அது என்ன என்பதற்கு நான் விளக்கம் தேடினேன், ஈமான் என்கிற விளக்கம் எனக்கு கிடைத்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஆச்சரியமா இருக்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிரியாவை பத்தி இவ்வளவு செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. அவங்க அதுக்கு அதை ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு எந்த வகையான யூகமும் இல்லாத நிலையில, யூகிக்கவே முடியாத சந்தர்ப்பத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பற்றி 20 சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் பல விஷயங்களை சொன்னாங்க. சிரியால நடக்கிற குழப்பங்களை பத்தி சொன்னாங்க. கடைசி கடைசியாக டமாஸ்கஸ் நகரத்தின் கிழக்கு பகுதியில் இருக்கிற வெள்ளை பள்ளிவாசலில் மினாராவின் வழியாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கி வருவார்கள்.
அது வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து தமாஸ்கஸுக்கு தான் வருவாங்க, திமஷ்கில தான் வருவாங்க அப்படிங்கிற வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில இப்படி அவங்க சொன்ன நிறைய அதிசயங்கள் இருக்கு. நிறைய அதிசயங்கள் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில இருக்கு. அபூ மஹதூரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுங்கிற சஹாபி சொல்றாரு, நாங்க சின்ன பிள்ளைங்க, எனக்கு வயசு 15, நான் விளையாடிக்கிட்டு இருந்தோம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபூக்கிலிருந்து திரும்பிட்டு இருந்தாங்க. ஒரு இடத்துல பாங்கு சொன்னாங்க, ஒரு ஆள் ஒருத்தரை வச்சு பாங்கு சொல்ல சொன்னாங்க. நான் அதை கேலி செய்தேன். அபூ மஹதூரா ரலியல்லாஹு தஆலா சொல்றாரு, நான் அதை கேலி செய்தேன். அந்த கேலி செய்த சத்தம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கேட்டுருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு வான்னு சொன்னாங்க. எல்லாரும் எங்க பசங்களை எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் நிறுத்தினாங்க. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, யார் சத்தம் போட்டது? என் கூட இருந்த பசங்களெல்லாம் என்ன நோக்கி கை காமிச்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை வான்னு பக்கத்துல கூப்பிட்டாங்க. என் தலையை தடவுனாங்க, என்னுடைய முகத்தை தடவுனாங்க, என் நெஞ்ச தடவுனாங்க. தடவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ பாங்கு சொல்லுன்னு சொன்னாங்க. யார் அதை கேலி செய்தாரோ அவர்கிட்டயே சொன்னாங்க, நீ பாங்கு சொல்லு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு வாசகமா சொல்லி கொடுக்குறாங்க. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், ஒவ்வொன்னா சொல்லி கொடுக்குறாங்க. அவர் திருப்பி சொல்றார். அவர் சொல்றாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்ப என் நெஞ்சை தடவினார்களோ அப்பவே எனக்கு இஸ்லாத்தின் மீது இருந்த வெறுப்பு போயிடுச்சு, இந்த பாங்கின் மீது இருந்த வெறுப்பு போயிடுச்சு, முஸ்லிம்கள் மீது இருந்த வெறுப்பு போயிடுச்சு, நான் அது நேசனாக மாறினேன். ரசூலுல்லாஹ்ட்ட நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ், நான் மக்காவில் பாங்கு சொல்ல வேண்டும். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நீ மக்காவில் பாங்கு சொல்லுவாய் அப்படின்னு. அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பின்னாடி மக்காவுக்கு வர்றார். அத்தாப் இப்னு அசீத் ரலியல்லாஹு தஆலா மக்காவுடைய கவர்னரா இருந்தார். அவர்கிட்ட போய் எனக்கு பாங்கு சொல்ல ஒரு சான்ஸ் கொடுங்கிறார். ஒரு சான்ஸ் அல்ல, நீங்க விரும்புற வரைக்கும் பாங்கு சொல்லலாம்னார். 50 வருஷம் பாங்கு சொல்ல மக்காவில் 50 வருஷம். அவர் வந்து இப்ப நடந்தது வந்து ஹிஜ்ரி 9ல 57ல அவர் மூத்தானார். அது வரைக்கும் மக்காவில் அவர் பாங்கு சொன்னார். அவர் மாத்திரமல்ல, அவர் இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, அவருடைய பிள்ளைகள், அவருடைய பிள்ளைகள், அவருடைய பிள்ளைகள்னு அந்த சந்ததிகளே பாங்கு சொல்ற சந்ததிகளா இருந்துச்சு. இப்படி நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில நாம பார்ப்பதற்கு நம்முடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்கள் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையில. ஆனால் அந்த அதிசயங்களை எல்லாம் விட பெரிய அதிசயம் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன அதிசயம் என்னன்னா, மற்ற நபிமார்கள் எல்லாம் நிறைய அற்புதங்களை காட்டினார்கள், என்னிடத்தில் அதிசயம் என்று சொல்ல ஒண்ணும் இல்லை, வஹீதான் இருக்கிறதுன்னு சொன்னாங்க. வஹீனா என்ன? இந்த தீனு. எங்கிட்ட இருக்கிற அதிசயம் இந்த தீனு தான் சொன்னாங்க. எவ்வளவு ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையில எவ்வளவு அதிசயம் மற்ற நபிமார்கள் செய்த மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அதிசயம், மூசா அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு அதிசயம் பண்ணாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு அதிசயம் பண்ணாங்க. இது மாதிரி நம்ம ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில நிறைய அதிசயம் இருக்குது. ஆனா அந்த அதிசயத்துல எதுக்கும் ரசூலுல்லாஹ் சொந்தம் கொண்டாடல. அன்னி பெசன்ட் அம்மையார் சொன்னாங்க, தன்னுடைய வாழ்க்கையில் திருக்குர்ஆனை தவிர வேறு எந்த அதிசயத்திற்கும் அவர் சொந்தம் கொண்டாடவில்லை. ரசூலுல்லாஹ் வந்து எதுவும் என்ன நடந்தது, எனக்கு வஹி வருது, இந்த குர்ஆன் இருக்குன்னா, அதாவது இந்த தீன் தனக்கு சொந்தம் என்றார். அருமையான சகோதரர்களே, நம்முடைய கடமை இந்த அருமையான பள்ளிவாசல்ல வச்சு நான் சொல்லுவேன், நம்முடைய கடமை பள்ளிவாசலை நம்ம கட்டிட்டோம், சிறப்பாக இருக்குது. நம்முடைய கடமை இந்த பள்ளிவாசலை வச்சு தீன் செழிக்க வேண்டும். அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகிழ்ச்சி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு சுன்னத்தை கடைபிடிக்கும் போது இந்த தீனுடைய ஒரு காரியம் நடைபெறுவதற்கு இந்த பள்ளிவாசல் உதவியாக இருக்குமானால், இந்த பள்ளிவாசல் அதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்குமானால், அதுதான் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷம். அவங்க இந்த உலகத்துல வேற எதுக்கும் சந்தோஷப்படலை. அதனால தாங்க ஒரு ஆச்சரியம் பாருங்க, வேற எந்த தீனும் நிலைக்கல. மூசா அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்த தௌராத்தினுடைய தீன் நிலைச்சுதா? நிலைக்கல. ஆச்சரியத்தை பார்த்து மக்கள் மாறி போனாங்க. உசைருங்கிற ஒருத்தர் தௌராத்தை மனப்பாடம் பண்ணார். மனப்பாடம் பண்ணோம்னா ஆச்சரியப்பட்டு என்ன சொல்லிட்டான், அவர் அல்லாஹ்வுடைய மகன்னு சொல்லிட்டாங்க. மார்க்கம் போச்சு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறவி குருடனுக்கு பார்வை கொடுத்தார்கள், குஷ்டரோகியை குணப்படுத்தினார்கள், செத்து இறந்து மக்கி மண்ணாக போன கபர்ல இருந்த மனுஷனை எழுப்பி விட்டாங்க. இப்படி எல்லாம் அதிசயங்கள் செய்த போது அந்த சமுதாயம் தடமாறி போச்சு. நம்ம ரசூலுல்லாஹ் எந்த அதிசயத்துக்கும் சொந்தம் கொண்டாடல, தீனுக்கு தான் அவங்க சொந்தம் கொண்டாடினாங்க. அந்த தீன் ஹயாத்தாக இருக்கு. அல்லாஹ் தஆலா அந்த தீனில் நாம நிலைத்திருக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இந்த சிறப்பான பள்ளிவாசல் இந்த மஹல்லாவுக்கு மகத்தான மார்க்கை சேவை செய்வதற்கு அல்லாஹ் இதை காரணமாக்கி வைப்பானாக. நான் மீண்டும் இந்த ரொம்ப ஆர்வத்தோடு இங்க ஆலிம்கள் வந்ததில் சந்தோஷப்பட்டு, இந்த ஆலிம்கள் கலந்துகிட்டதுல அவங்கள உபசரிக்கிறதுல ஆர்வம் எடுத்து அவங்கள உபசரித்த நம்முடைய மஸ்ஜிதுல் ஹைஃப் பள்ளிவாசலுடைய நிர்வாகிகளுக்கு சொல்லுவேன், நம்ம எல்லாரும் சேர்ந்து துஆ கேட்போம், யாரெல்லாம் இந்த பள்ளியை நீ கபூல் செய்வாயாகன்னு கேட்போம். அதோட இங்க தீன் காரியங்கள் நடக்கணும், நிறைய மார்க்கத்தினுடைய காரியங்கள் நடக்கணும். இங்க மக்கள் மார்க்கத்தின் வழியில் நடப்பதற்கு இந்த பள்ளிவாசல் உதவியாக இருக்கணும்னு நாம துஆ செய்ய புரியுது செய்வாங்களா? நம்ம பள்ளிவாசல் அவ்வளோ அழகா கட்டி ஏசி போடுறதெல்லாம் வந்து ரெண்டாம் பட்சம் தான். தீன் இங்க செழிப்பாகணும், உயிர்ப்பிக்கணும் அப்படிங்கிறது முதல்வர். அதனால நீங்க போட்டதை நான் கம்மின்னு நினைக்கல, மாஷா அல்லாஹ் ரொம்ப சிறப்பா இருக்கு. இன்னும் கூட 2 ஏசி மாட்ட முடியும்னா மாட்டி வைக்கலாம் தான். நம்ம ஊருக்கு இது போதும் தான் இல்லையா? ஆனால் நம்ம இன்னும் சிறப்பாக பள்ளிவாசல் வைப்போம். ஆனால் அதை விட தீன் வளர வேண்டும் என்பதை நாம அடிப்படை நோக்கமா வச்சிருப்போம். இப்படி தீன் வளர வேண்டும் என்றால் ஆலிம்களோடு சேர்ந்திருக்கிற அந்த தொடர்பை நாம நெருக்கமாக்கி கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா இந்த பள்ளிவாசலையும் இங்கே வந்திருக்கிற இந்த கூட்டத்தையும் அல்லாஹ் கபூல் செய்தல் புரிவானாக. இங்கே ஒன்று கூடிய இந்த கூட்டத்தினுடைய பயனாக இந்த பள்ளிவாசல் காரியங்களை அல்லாஹ் சிறப்பாக இன்னும் சிறப்பாக நடத்தி தந்தல் புரிவானாக. இங்கே இருந்து சிறப்பான மார்க்க சேவைகள் நடைபெறுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இங்கே கூடிய ஆலிம்களுடைய இந்த ஒன்று கூடுதலை அல்லாஹ் கபூல் செய்தல் புரிவானாக. அவர்கள் மூலமாக இன்னும் மேலும் மேலும் சிறப்பான நற்காரியங்கள் நடப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்தல் புரிவானாக. இங்கே மருத்துவ முகாம் ஒன்று நடந்துச்சு. டாக்டர்கள் எல்லாம் வந்து சிறப்பாக ஆலிம்களுக்காக அவங்களுடைய வேலை நாளையும் பொருட்படுத்தாம அவங்க நமக்கு சிறப்பான மருத்துவ பணிகள் செய்தாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு சிறந்த நற்கூலியை தருவானாக. நான் அதிகம் அதிகம் துஆ செய்வது மருத்துவர்களை நாடாத ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் ஆலிம்களுக்கு தந்தருவானாக. நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. ஆலிம்களுக்குன்னு நான் சொன்ன காரணம் வேற ஒன்றும் இல்லை, அவங்களுடைய வாழ்க்கை வசதிகளை பொறுத்து டாக்டர் செலவுன்னு சொன்னா அது ரொம்ப ஒரு பெரிய ஆடம்பரமான செலவுங்கிற அளவுக்கு உண்டானது. அல்லாஹ் எல்லா ஆலிம்களுக்கும் பரிபூரணமான ஆஃபியத்தை, ஆலிம்களுக்கு மட்டுமல்ல எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தஆலா பரிபூரணமான ஆஃபியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக என்று துஆ செய்வதோடு இங்கே எங்க எல்லோரையும் உபசரித்த கோவை மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபைக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து நிறைவேற்றுகிறேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.